தனது பெண்ணும் தன்னை வெளியே வந்து வரவேற்காததால் பெரிதும் வெகுண்டான் தக்கன். தக்கனின் சினம் கொண்ட இந்த வார்த்தைகளை கொன்னாரும் செம்பொற் கடை காக்கும் குழாங்காள் கேண்மின், எந்நாளும் உங்கள் இறைதன்னை இறைஞ்சலேன் யான், அன்னார் எனது மருகோன் இது அறிந்திலீரோ, இந்நாரணனும் அயனும் எனக்கு ஏவல் செய்வார் என்று இக்காட்சியையும் அழகுறக் கூறுகிறார் கச்சியப்பர். தனது தலைநகரத்திற்கு திரும்பியவுடன் பிரம்மன் முதலான தேவர்களையும் முனிவர்களையும் வேதியர்களையும் அழைத்தான். இனி நீங்கள் எவரும் சிவபெருமானை வணங்குதல் கூடாது. வேள்விகளில் ஈசனுக்கு அவியை அளித்தல் கூடாது. மீறி நடப்பவர்களை கடுமையாக தண்டிப்பேன் என்று எச்சரித்தான் தக்கன். அனைவரும் வேறு வழியின்றி தக்கனுடைய ஆணைக்கு கட்டுப்பட்டனர். ஈசனை விலக்க விரும்பாத காரணத்தால் முனிவர்களும் வேள்விகள் செய்வதை நிறுத்தினர். அந்நிலையில் பிரம்மன் ஒரு வேள்வி செய்ய விரும்பினான். அவ்வேள்விக்கு ஈசனை அழைத்தான். எமது வடிவமான நந்திதேவர் வந்து எமக்குரிய அவிர்வாகத்தை ஏற்றுக்கொள்வார் என்று சிவபெருமான் கூறினான். அவ்வேள்விக்கு பிரம்மன் தக்கனையும் அழைத்திருந்தான். வேள்வி தொடங்கியது. வேள்விச்சாலையில் நந்திதேவரை கண்ட தக்கன் கொதித்தெழுந்தான். பிரம்மனே, நீ ஆதி நான்முகக் கடவுளாக இருக்கலாம். நீ வேள்வி புரியும் செய்தியை பேதை பாகனான ஈசனுக்கு தெரிவித்தாய். அவன் அனுப்பிய நந்தியை வேள்விச்சாலையின் நடுவில் அமர்த்தி அன்போடு வணங்கி மரியாதைகள் செய்கிறாய். உனக்கு உரிய செயலாயுது. என்னுடைய தந்தை என்ற காரணத்தால் நீ உயிர் பிழைத்தாய். இல்லையெனில் உனது தலையை யான் கொய்வேன் என்று தக்கன் உரைத்தான். எவருடைய அறிவுரையும் கேளாத தக்கனை நந்தி மிகுந்த சினத்துடன் நோக்கி, சிவனை அன்றியே வேள்வி செய்கின்றவர் சிரமறக்